கமலுடன் முத்த காட்சியில் நடிக்க மறுத்தேனா, திரும்ப வரும் தென்றல். இதுதான் இன்னைக்கு டாபிக். டைரக்டர் ஸ்ரீ வி ஸ்ரீதர், அவர் ஒரு கிளாசிக்கல் டைரக்டர். அவர் மோகனை ஹீரோவாக வைத்து தான் இயக்கும் நல்ல குடும்ப வாழ்க்கை செட் ஆகாமல் போயிடும் அப்படின்னு பயந்துக்கிட்டு மகளின் ஆசைக்கு முட்டுக்கட்டை போடுவாங்க. இது அவங்களுக்கு சினிமாவில் நடிப்பதில் விருப்பம் இல்லை. ஆனால் அவங்களுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மகள் நடிகை ஆக வேண்டும் என்கிற ஆசை இருந்தது. ஒரு நீச்சலுடை காட்சியில் நீங்கள் நடிக்க வேண்டும், ரெண்டாவது நெருக்கமான ரொமான்ஸ் காட்சிகளிலும் நடிக்க வேண்டும் அப்படின்னு முதல்லயே தெரிவிச்சிட்டாரு. முத்த காட்சி, அதாவது லிப்லாக் காட்சி இருந்ததால், ரேகா நடித்த காட்சி அது. அந்த முத்த காட்சி இருந்ததால் ஜெயஸ்ரீ அதில் நடிக்க மறுத்து விட்டார். என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Thiraikoothu நேயர்களே, நான் பல்வேறு சேனல்களிலும் கொடுக்குற பேட்டிகளை நீங்கள் பார்க்க வசதியாக என்னுடைய ட்விட்டர், அதாவது X I D Vithagan eight six zero four five நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கமலுடன் முத்த காட்சியில் நடிக்க மறுத்தேனா, திரும்ப வரும் தென்றல். இதுதான் இன்னைக்கு டாபிக். நடிகை ஜெயஸ்ரீ, இன்னைக்கு அவங்க நடிகை ஜெயஸ்ரீ சந்திரசேகர். இவங்க நைன்டீன் எயிட்டிஸ் காலகட்டத்தின் முன்னணி கதாநாயகி. டைரக்டர் ஸ்ரீ வி ஸ்ரீதர், அவர் ஒரு கிளாசிக்கல் டைரக்டர். அவர் மோகனை ஹீரோவாக வைத்து தான் இயக்கும் தென்றலே என்னை தொடு திரைப்படத்திற்காக கதாநாயகியை தீவிரமாக தேடிக்கொண்டிருந்தார். அந்த கதாநாயகி ஒரு புதுமுகமாக இருக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டிருக்கிறார். அப்போதுதான் ஜெயஸ்ரீயை ஸ்ரீதருக்கு அவருடைய நண்பர்கள் நினைவுபடுத்தியிருக்கிறார்கள். எப்படி நினைவுபடுத்தியிருக்கிறார்கள்னு சொன்னாக்கா, ஜெயஸ்ரீயின் குடும்பம் ஒரு சினிமா பின்னணி உள்ள குடும்பம். அவருடைய பாட்டி எம் கே தியாகராஜ பாகவதற்கு ஜோடியாக சிவகவி படத்தில் நடித்த ஜெயலக்ஷ்மி. அந்த பாட்டியின் சகோதரரும் ஒரு அந்த காலத்தின் புகழ்பெற்ற டைரக்டர், அந்த நாள் போன்ற வெற்றி படங்களை இயக்கிய வீணை எஸ் பாலச்சந்தர். இவர் ஜெயஸ்ரீயின் பாட்டியின் சகோதரர். எனவே சினிமா பின்னணி இருந்ததால் ஜெயஸ்ரீயை சிறுவயதிலிருந்தே அந்த கால சினிமாக்காரர்கள் தெரிந்துதான் வைத்திருந்தார்கள். அப்படி ஸ்ரீதரின் கவனத்துக்கு ஜெயஸ்ரீ மற்றவங்க ரெக்கமெண்ட் பண்ணின பிறகு ஜெயஸ்ரீ வீட்டுக்கு போய் இந்த படத்தில் ஹீரோயினாக நடிப்பதற்கு கேட்டிருக்கிறார் ஸ்ரீதர். இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, பொதுவாக பல நடிகைகளும் அவங்களுடைய ஆரம்ப கட்டத்தில் சினிமாவில் நடிக்க, அதுவும் ஹீரோயினாக நடிக்க ரொம்பவே ஆசைப்படுவார்கள். ஆனால் அவங்களுடைய பேரண்ட்ஸ் தான் அதை வந்து வேணாம், சினிமாவில் நடிக்க போயிட்டா வாழ்க்கை எப்படி எப்படியோ திசை மாறி போயிடும், நல்ல குடும்ப வாழ்க்கை செட் ஆகாமல் போயிடும் அப்படின்னு பயந்துக்கிட்டு மகளின் ஆசைக்கு முட்டுக்கட்டை போடுவாங்க. இது பரவலாக பல நடிகைகள் வாழ்க்கையிலும் நடந்திருக்கிற ஒரு விஷயம். ஆனால் ஜெயஸ்ரீ விஷயத்தில் இது அப்படியே உல்டா. ஜெயஸ்ரீக்கு அப்போது அவங்க எத்திராஜ் காலேஜில் டிகிரி படிச்சுட்டு இருந்தாங்க. வருஷம் நைன்டீன் எயிட்டி ஃபைவ். அவங்க அவங்களுக்கு சினிமாவில் நடிப்பதில் விருப்பம் இல்லை. ஆனால் அவங்களுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மகள் நடிகை ஆக வேண்டும் என்கிற ஆசை இருந்தது. அவங்க தான் மகளை கன்வின்ஸ் பண்ணி, இந்த ஒரு படத்தில் இவர் வந்து டைரக்டர் ஸ்ரீதர் வந்து மிகப்பெரிய டைரக்டர், இந்த ஒரு படத்துலையாவது நீ நடிச்சிரு, அதுக்கப்புறம் தொடர்ந்து நடிக்கலாமா வேணாமாங்கிறத அப்புறமா டிசைட் பண்ணிக்கலாம் என்று மகளை கன்வின்ஸ் செய்து நடிக்க சம்மதிக்க வைத்திருக்கிறார்கள். இந்த படத்தில் நடிக்க வைப்பதற்கு முன்னாடியே ஸ்ரீதர் ஒரு காட்சியை பற்றி சொல்லியிருக்கிறார். இந்த படத்தில் ஒரு நீச்சலுடை காட்சியில் நீங்கள் நடிக்க வேண்டும், ரெண்டாவது நெருக்கமான ரொமான்ஸ் காட்சிகளிலும் நடிக்க வேண்டும் அப்படின்னு முதல்லயே தெரிவிச்சிட்டாரு. ஜெயஸ்ரீயும் அதற்கு சம்மதித்து விட்டார். குறிப்பாக நீச்சலுடை காட்சி அவர் சம்மதிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அந்த காலகட்டத்தில், அதாவது நைன்டீன் எயிட்டிஸில் ஒரு கதாநாயகி நீச்சல் உடையில் நடிப்பது என்பது ரேரான ஒரு விஷயம். அதுக்கு ஜெயஸ்ரீ எப்படி சம்மதிச்சாங்க என்றால், அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து காலேஜில் அத்லெட்டாக இருந்தவங்க, அதாவது விளையாட்டு வீராங்கனையாக ஷார்ட்ஸும் டைட் பனியனும் போட்டுக்கொண்டு விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்றிருந்தாங்க. ஸோ அந்த அனுபவம் காரணமாக, அந்த துணிச்சலின் காரணமாக நீச்சல் உடையில் நடிப்பதற்கும் அவர் ஒப்புக்கொண்டு நடித்திருக்கிறார். அந்த படத்தில் தென்றல் வந்து என்னை தொடும் என்ற பாடல் காட்சியில்தான் அந்த நீச்சலுடை காட்சி கூட இடம்பெற்றிருக்கும் என்ற ஞாபகம். அந்த தென்றல் வந்து என்னை தொடும் அந்த பாட்டு வந்து அன்னிலிருந்து இன்னை வரைக்கும் இளையராஜாவுடைய எவர் கிரீன் ஹிட் சாங்ஸ், இளையராஜாவுடைய டாப் எவர் கிரீன் சாங்ஸில் இந்த பாடல் நிச்சயமாக ஒன்று. அப்படிப்பட்ட புகழ்பெற்ற பாடல் அது. இந்த படத்தின் ரிலீஸுக்கு பிறகு இது வந்து ஒரு பெரிய வெற்றி பெற்ற படமாக இருந்தது. இந்த படத்தின் ரிலீஸுக்கு பிறகு ஜெயஸ்ரீக்கு அடுத்தடுத்து சினிமா வாய்ப்புகள் குவிய தொடங்கின.
ஒன்ஸ் அந்த புகழை ருசி பார்த்த பிறகு அந்த நடிகர் நடிகைகளுக்கு அந்த கேமராவை விட்டு விலகிச் செல்வதற்கு மனசு வராது. அப்படித்தான் ஜெயஸ்ரீக்கும் அந்த புகழ் வெளிச்சம் விருப்பத்துக்குரியதாக மாறி போயிருந்தது. எனவே அவர் அடுத்தடுத்த படங்களிலும் நடிக்க ஒப்புக்கொண்டார். அவர் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளில் கிட்டத்தட்ட முப்பது படங்கள், குறைஞ்சபட்சம் இருபத்தைந்து படங்களில் நடித்து முடித்து விட்டார். இந்த இடத்துல ஒரு கேள்வியை வழக்கமாக நான் வீடியோக்களில் கேட்குற மாதிரியாக ஒரு கேள்வியை இதில் சொல்ல விரும்புகிறேன். ஜெயஸ்ரீ டைரக்டர் விசு இயக்கிய ஒரே ஒரு படத்தில் மட்டுமே நடித்திருப்பார். அது என்ன படம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற வாசகர்கள் கமெண்டில் தெரிவியுங்கள். ஸோ இருபத்தைந்து படங்களுக்கு மேல் நடித்து புகழின் உச்சியில் இருந்தபோதே பல நடிகைகளும் செய்யாத ஒரு செயலை ஜெயஸ்ரீ செய்தார். அது என்னன்னா, திருமணம் செய்து கொண்டு ஃபீல்டை விட்டு விலகிவிட்டார். அதுக்கு என்ன காரணம்னா, அவங்க அப்பா அம்மா சொல்லியிருக்காங்க, நாங்கள் வரன் பார்க்குறோம், ஒரு நல்ல அந்த வரன் செட் ஆகிற வரைக்கும் நீ நடிச்சிட்டு, ஒரு நல்ல வரன் செட் ஆகிடுச்சுன்னா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆகிடு அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. அதன்படியே ஜெயஸ்ரீயும் அவர் காதல் திருமணமெல்லாம் செய்யவில்லை. அவங்க பெற்றோர் பார்த்து நிச்சயித்த மணமகனைத்தான் திருமணம் செய்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டாம் ஆண்டு சந்திரசேகர் என்கிற அமெரிக்க வாழ் தொழிலதிபரை திருமணம் செய்து கொண்டு சினிமா துறையை விட்டு விலகி அமெரிக்காவுக்கு சென்று விட்டார் ஜெயஸ்ரீ. அதன் பிறகு அவருக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள் பிறந்திருக்காங்க. அந்த பிள்ளைகள் வளர்ந்து கொஞ்சம் பெரியவங்களான பிறகு சமீபத்தில் எதிர்நீச்சல் சீரியலில் ஒரு கெஸ்ட் ரோலில் நடித்திருப்பார். இப்போவும் எதிர்நீச்சல் சீரியல் சன் டிவியில் போயிட்டுருக்கிற ஒரு சீரியல், அதில் வந்து ஒரு கெஸ்ட் ரோலில் நடிச்சிருப்பார் ஜெயஸ்ரீ. இதையடுத்து அவருக்கு மறுபடியும் பட வாய்ப்புகளும், அதாவது அண்ணி ரோல், அம்மா ரோல் அந்த மாதிரியான பட வாய்ப்புகளும் சீரியலில் நடிக்கும் வாய்ப்புகளும் வந்து கொண்டிருக்கின்றன. பசங்களும் அங்கே வளர்ந்து பெரியவங்களாயிட்டாங்க. அப்படிங்கிறதுனால மறுபடியும் குறிப்பாக சீரியலில் நடிக்கப் போகிறார் ஜெயஸ்ரீ.
ஜெயஸ்ரீ கமல்ஹாசனுடன் புன்னகை மன்னன் படத்தில் நடிப்பதாக இருந்தது. ஆனால் அதில் முத்த காட்சி, அதாவது லிப்லாக் காட்சி இருந்ததால், ரேகா நடித்த காட்சி அது, அந்த முத்த காட்சி இருந்ததால் ஜெயஸ்ரீ அதில் நடிக்க மறுத்துவிட்டார் என்பதாக வதந்திகள் பரவி இருந்தன. ஆனால் அது உண்மை கிடையாது. அந்த சமயத்தில்தான் இவருக்கு புன்னகை மன்னன் படத்தில் இவரை ரேகா ரோலில் நடிக்க கேட்டப்போ இவர் வந்து வெளிநாட்டில் நடக்கிற, சிங்கப்பூர் என்ற ஞாபகம், சிங்கப்பூரில் நடக்கிற ஒரு சினிமா கலை விழாவுக்கு போவதற்கு டேட் கொடுத்துட்டு இருந்தார் ஆல்ரெடி. ஸோ அந்த டேட்டெல்லாம் வந்து இவங்க படத்தோட ஷூட்டுக்கு கேட்டிருந்தார் டைரக்டர் பாலச்சந்தர். ஸோ டேட் இல்லாத காரணத்தினால்தான் ஜெயஸ்ரீ மறுத்திருந்தார். முத்த காட்சியில் நடிக்க விருப்பப்படாமல் மறுத்தார் என்பது தவறான தகவல். அதே போல் குரு சிஷ்யன் படத்தில் கௌதமி நடித்த ரோலில், ரஜினிக்கு ஜோடியாக கௌதமி நடித்த ரோலில் முதலில் நடிப்பதாக இருந்தவர் ஜெயஸ்ரீ தான். ஆனால் அந்த சமயத்தில் இவருக்கு திருமண நிச்சயதார்த்தமாகியிருந்தது, திருமணமாகவில்லை, திருமண நிச்சயதார்த்தமாகியிருந்தது. எனவே திருமணம் இன்னும் ஒரு சில மாதங்களில் நடக்கப் போகிறது என்கிற நிலையில் நம்ம நடிக்கிறதுலேருந்து இப்போவே விலகி விடலாம், ஏன்னா அது வந்து கணவன் வீட்டில் போட்ட கண்டிஷனும் கூட அப்போதைக்கு. எனவே இப்போதே நம்ம வந்து நடிக்கிறதுலேருந்து விலகி விடலாம் என்கிற காரணத்துக்காகவே அந்த குரு சிஷ்யன் படத்தில் ரஜினியுடன் ஜோடியாக நடிக்கும் வாய்ப்பை நிராகரித்தார் ஜெயஸ்ரீ. அதுக்கு பிறகு சமீபத்தில் அவங்க ஜெயஸ்ரீ சென்னைக்கு வந்திருந்தப்போ ஒரு விழாவில் சந்தித்தப்போ ரஜினி சும்மா வேடிக்கையாக சொன்னாராம், என் கூட நடிக்க மறுத்த ஒரே கதாநாயகி நீ தான் அப்படின்னு சொன்னாராம். ஸோ ஜெயஸ்ரீ இன்றைக்கும் அதை பற்றி ஒரு வருத்தமாக, ஆதங்கமாக சொல்வாங்க, நான் பல முன்னணி கதாநாயகர்களுடனும் சேர்ந்து நடித்து நடிச்சிட்டேன், ஆனால் ரஜினி கமல் கூட நடிக்கிற வாய்ப்பை மட்டும் என்னால் பயன்படுத்தி கொள்ள முடியாமல் போனது எனக்கு வருத்தம்தான் என்று சொல்லியிருப்பாங்க ஜெயஸ்ரீ. இப்போது அவங்க மீண்டும் சீரியலில் நடிக்க வர் வருகிறாங்க அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட் தகவல். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.